تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எல்லாம் அல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, மண்ணையும் விண்ணையும் படைத்து பாதுகாத்து பராமரித்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் படைப்பாளனாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய அன்பும் அருளும் கருணையும் காதலும் நம்மவர் அனைவரின் மீதும் நம்முடைய குடும்பத்தார் மீதும் என்றென்றும் பொழியப்பட வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையினை நான் ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த ஏக இறைவனின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழுகின்ற ஒவ்வொரு மனிதனும் பலவிதமான விஷயங்களின் பக்கம் தேவைகளை உடையவனாக இருக்கிறான். எல்லா மக்களுக்கும் ஏராளமான தேவைகள் இருக்கிறது. தனக்கென்று எந்த ஒரு தேவையும் இல்லாமல் இந்த உலகத்துல எந்த ஒரு மனுஷனும் கிடையாது. அவன் எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் ஏழையாக இருந்தாலும் சரி, ஏதேனும் ஒரு விஷயத்தின் பக்கம் அவன் தேவை உடையவனாகத்தான் இருக்கிறான். இதை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டும் பொழுது, யா ஐயுஹன்னாஸ், மக்களே, அன்துமுல் ஃபுகராவு இலல்லாஹ், நீங்கள் எல்லாம் அல்லாஹ்வின் பக்கம் தேவை உடையவர்களாக இருக்கிறீர்கள், உங்களுக்கு பலவிதமான தேவைகள் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நாம் என்ன செய்கிறோம்? அல்லாஹ்விடத்தில் அதற்காக வேண்டி பிரார்த்தனைகளை செய்கிறோம். இறைவா எனக்கு செல்வத்தை கொடு, இறைவா எனக்கு கல்வி ஞானத்தை கொடு, நான் இந்த உலகத்தில் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும், நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் வாழ வேண்டும், நோய் நிவாரணத்தை எனக்கு வழங்குவாயாக என்று பலவிதமான விஷயங்களின் பக்கம் நாம் தேவையுடையவர்களாக இருக்கிறோம். அந்த தேவைகளை அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனையின் மூலம் கேட்கிறோம். ஆனால் நம்மை போன்ற மனிதர்களாகிய நபிமார்களுடைய பிரார்த்தனைகளையும் நம்முடைய பிரார்த்தனைகளையும் நாம் ஒப்பிட்டு பார்த்தால் அவர்கள் செய்த பிரார்த்தனைகளில் இருந்து பலவிதமான படிப்பினைகள் நமக்கு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் செய்த அந்த பிரார்த்தனைகளை நாம் தொகுத்து சிந்திப்போமே ஆனால் அவர்கள் செய்த அந்த பிரார்த்தனைகளில் இருந்து மட்டும் நமக்கு ஏராளமான படிப்பினைகள் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த துவாக்களில் ஒன்றாக ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுகிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யறாங்க, ரப்பி என்னுடைய இறைவா, வஜ்னுபனி வ பனிய அன் நஅபுதல் அஸ்னாம், என்னையும் என்னுடைய வழித்தோன்றல்களையும் இந்த சிலைகளை வணங்குவதை விட்டும் நீ தூரமாக்குவாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செஞ்சிருக்கிறாங்க. வெளிப்படையாக நாம் பார்க்கும் பொழுது ஒரு சாதாரண பிரார்த்தனை மாதிரி தான் தெரியும். சிலை வணக்கத்தை விட்டு எங்களை தூரமாக்கு, ஒரு சின்ன பிரார்த்தனை போன்றுதான் நமக்கு காட்சி அளிக்கும். ஆனால் அவர்கள் செய்த இந்த பிரார்த்தனையில் நமக்கு பலவிதமான படிப்பினைகள் பொதிந்திருக்கிறது. இந்த பிரார்த்தனை செய்த மனிதர் யார்? நம்மை போன்ற ஒரு சாதாரண மனிதரா? இந்த பிரார்த்தனை செய்தவர் அல்லாஹ்வினுடைய ஒரு தூதர். இறைவனுக்கு தூதராக இருப்பவர்கள் ஒருபொழுதும் அல்லாஹ்விற்கு இணை வைக்கவே மாட்டார்கள். இது ஒரு விதி. அல்லாஹ் யாரை தூதராக தேர்வு செய்திருக்கிறானோ அவர்கள் அல்லாஹ்விற்கு ஒரு பொழுதும் இணை வைக்கவே மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சிறப்புகளை எல்லாம் நாம் எடுத்து பார்த்தால் பலவிதமான பட்டியல்கள் குவிந்திருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் தன் திருமறையில் சொல்லி காட்டும் பொழுது, இத்தஹதல்லாஹு இப்ராஹிம ஹலீலாம், அல்லாஹ் இப்ராஹிம் அவர்களை தன்னுடைய உற்ற தோழராக எடுத்துக்கொண்டான் என்று சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுக்கே ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாருன்னா அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். வேற ஏதாவது ஒரு மனிதருக்கு இப்படி ஒரு சிறப்பு கிடைச்சிருக்கா? ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்கே உற்ற தோழராக இருந்திருக்கிறார்கள். நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இறைவன் பேசுகிறான், அனித்தபி மில்லத்த இப்ராஹிம ஹனீஃபா, முஹம்மதே, சத்திய நெறியில் நின்ற இந்த இப்ராஹிமினுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் நபிகளாரை பார்த்து பேசுகிறான். நபிகளார் யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய சிறப்பை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனாம் லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமில் ஆகிர வ ஸக்கரல்லாஹ கஸீரா.
யாரெல்லாம் அல்லாஹ்வை ஆதரவு வைத்து, மறுமை நாளை ஆதரவு வைத்து அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுகிறார்களோ அந்த இறை நம்பிக்கையாளர்களுக்கு நபிகளாருடைய வாழ்க்கையில் ஏராளமான படிப்பினைகள், முன்மாதிரிகள் இருக்கிறது என்று அல்லாஹ் பேசுகிறான். நம்ம எல்லாருக்குமே ஒரு முன்மாதிரி யார் என்றால் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்பேற்பட்ட ரசூலுல்லாஹை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான், அனித்தபி மில்லத இப்ராஹிம் ஹனீஃபா, உண்மை வழி நின்ற இந்த இப்ராஹிமினுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று நபிகளாரை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான். ரசூலுல்லாஹ்வுக்கே ஒரு முன்மாதிரி. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் அந்த சிலை வணக்கங்களுக்கு எதிராக எந்த அளவுக்கு அவர்கள் பிரச்சாரம் செய்திருக்கிறார்கள், அவர்களுடைய தந்தையிடத்தில் செய்த அந்த பிரச்சாரத்தை பற்றி அல்லாஹ் மரியம் என்ற அத்தியாயத்திலே சொல்லி காட்டுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தையிடத்தில் இந்த சிலை வணக்கங்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறாங்க. யா அபத்தி, என்னுடைய தந்தையே, லிம தஅபுது மாலா யஸ்மா வலா யுப்சிர், செவி ஏற்காத பார்க்க முடியாத இந்த சிலைகளை எதற்காக நீங்க வணங்குறீங்க? யார் என்னிடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்? ஒரு ஆண் பிரார்த்தனை செய்கிறாராம், ஒரு பெண் பிரார்த்தனை செய்கிறாளாம், ஒரு சிறுவன் பிரார்த்தனை செய்கிறானாம், ஒரு சிறுமி பிரார்த்தனை செய்கிறாளா? யார் பிரார்த்தனை செய்கிறார் என்பதை அந்த சிலைகளால் பார்க்க முடியாது. என்ன பிரார்த்தனை செய்கிறான்? காசு வேணும் கேட்கிறானாம், பொருளாதாரம் வேண்டும் என்று கேட்கிறானாம், உணவை தேடுகிறானாம், உடுக்கக்கூடிய உடைகளை கேட்கிறானா? என்ன பிரார்த்தனை செய்கிறான் என்பதை அதனால் செவியேற்க முடியாது. இப்படி எந்த ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத இந்த சிலைகளை எதுக்கு நீங்க வணங்குறீங்க? யா அபதி, என்னுடைய தந்தையே, இன்னி கத் ஜாஅனி மினல் இல்ம் மாலம் யாத்தி, உங்களுக்கு கிடைக்காத ஒரு ஞானம், உங்களுக்கு கிடைக்காத ஒரு அறிவு படைத்த ரப்புல் ஆலமீனிடமிருந்து எனக்கு கிடைச்சிருக்கு, அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான். ஃபத்தபினி, எனக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், என்னை பின்பற்றுங்கள் என்று தன்னுடைய தந்தை இடத்துல சொல்றாங்க. யா அபதி, என்னுடைய தந்தையே, லா தஅபுதி ஷைத்தான், இந்த ஷைத்தான்களை நீங்கள் வணங்காதீர்கள், இந்த அசுத்தங்களை நீங்கள் வணங்காதீர்கள், இந்த சிலைகளை நீங்கள் வணங்காதீர்கள். இன்ன ஷைத்தான கானலி ரஹ்மான் யசியா, இவைகள் எல்லாம் அளவற்ற அருளாளனுக்கு மாறு செய்யக்கூடியவைகள். இது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு படைத்த ரப்புல் ஆலமீனான அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு விடுங்கள் என்று தன்னுடைய தந்தையிடத்தில் அழகான முறையில மார்க்க பிரச்சாரத்தை எடுத்துரைக்கிறான். சிலை வணக்கத்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறார்கள். எப்படி ஒரு சின்ன குழந்தைக்கு நம்ம எப்படி புரிய வைப்போம்? அது எல்லாம் வணங்கக்கூடாது, அதற்கு கண்ணு தெரியாது, அதனால பார்க்க முடியாது, அதனால செவி ஏற்க முடியாது, அதனால பேச முடியாது, பதிலளிக்க முடியாது என்று ஒரு சின்ன குழந்தைக்கு நாம் எப்படி புரிய வைப்போமோ அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தைக்கு புரிய வைக்கிறாங்க. உடனே அவருடைய தந்தை இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்களாம்.
வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர்த்து வேறு இறைவன் கிடையாது, என்னுடைய மகன் இப்ராஹிம் தான் அல்லாஹ்வுடைய இறை தூதர் என்று சத்தியத்தின் பக்கம் வந்து விட்டார்களாம். தான் பெற்றெடுத்த மகன் என்று கூட பாராமல் அவங்களுடைய பதில் எப்படி இருந்தது? அராகிபுன் அன்த அன் ஆலிஹத்தியா இப்ராஹிம், இப்ராஹிமே என்னுடைய கடவுள்களை நீ அலட்சியப்படுத்தாதே, என்னுடைய கடவுள்களை நீ அசிங்கப்படுத்தாதே. ல இல்லம் தந்தகி, நீ இதை விட்டுவிடவில்லை என்றால் ல அர்ஜுமன்னக, உன்னை நான் கல்லால் அடிப்பேன். சொன்னது யார்? மூணாவது மனுஷனா? தெருவுல போற ஒருத்தர் சொன்னாராம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தந்தை தான் பெற்றெடுத்த மகன் என்று கூட பாராமல் உன்னை நான் கல்லால் அடிப்பேன், அமைதியா போயிரு. வஹஜுர்னி மலியா, என்னை விட்டு நீ விரண்டோடி விடு என்று தன்னுடைய மகனை பார்த்து கூறினார்கள். இந்த சிலைகளுக்கு எதிராக பிரச்சாரம் செய்த காரணத்தினால் தந்தை ஏத்துக்கல, உடனே விட்டுட்டாங்களா? சமுதாயத்தாரிடத்தில் போறாங்க, மார்க்க பிரச்சாரத்தை எடுத்துரைக்கிறாங்க, அவர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்படி யாருமே இந்த சத்தியத்தை ஏற்காத காரணத்தினால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதிர்த்த காரணத்தினால் கொள்கையில் இருந்து அவர்கள் தவறினார்களாம், வழிமாறி சென்றார்களாம். அவருடைய உறுதி எந்த அளவுக்கு இருந்தது? மும்தஹினா என்ற அத்தியாயத்தில் இறைவன் சொல்லி காட்டும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்தாரை பார்த்து, தந்தையை பார்த்து கூறுகிறார்கள், இன்னா புராஉ மின்கும் வ மிம்மா தஅபுதூன மின் தூனில்லாஹ். உங்களை விட்டும், நீங்கள் அல்லாஹ்வை விட்டு வணங்கக்கூடிய எல்லாவற்றையும் விட்டும் நாங்கள் விலகிக் கொள்கிறோம். வபதா பைனனா வ பைனகுமுல் அதாவத்து வல் பக்தாவு அபதா ஹத்தா துமினு பில்லாஹி வஹ்தா. அல்லாஹ் ஒருத்தன் மட்டும் நீங்க நம்புற வரை, அல்லாஹ் ஒருவனை மட்டும் நீங்கள் வணங்குகின்ற வரை உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் பகைமையும் வெறுப்பும் மட்டும்தான் என்று பதிலளித்தார்கள். உங்களுடைய அன்பு எங்களுக்கு வேண்டாம், உங்களுடைய பாசம் எங்களுக்கு வேண்டாம், உங்களுடைய நேசம் சொத்து சுகம் எதுவுமே எங்களுக்கு வேண்டாம். மாறாக அகிலங்களை படைத்த நித்திய ஜீவனாகிய அல்லாஹ் மட்டுமே எங்களுக்கு போதும் என்று இறைவனை சார்ந்து கொள்கையில் உறுதியோடு இருந்தார்கள். சிலைகளை போட்டு சுக்குநூறாக உடைத்தார்கள். இதன் காரணத்தினால் நெருப்பு குண்டத்தில் தூக்கி வீசப்படுதும் பொழுது ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவன்தான் எங்களுக்கு பொறுப்பேற்கிறான் என்று அந்த நேரத்திலும் இறைவனைத்தான் சார்ந்திருந்தார்கள். இப்படி சிலைகளுக்கு எதிராக பிரச்சாரம் செய்த ஒரு மனிதர், கொள்கையில் உறுதியாக இருந்த ஒரு மனிதர் சிலைகளை வணங்குவதற்கு முன் வருவாராம்? சிலைகளை வணங்குவாராம்? அதை வணங்குவதின் பக்கம் செல்வாராம்? அதற்கான வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் அவர்கள் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செஞ்சாங்க, இறைவா என்னையும் என்னுடைய வழித்தோன்றல்களையும் இந்த சிலை வணக்கத்தை விட்டும் தூரமாக்கி என்று இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். கொஞ்சம் யோசிச்சுப்பாங்க, எதற்காக வேண்டி?
நம்மை போன்ற சாதாரண மனிதர் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய தோழர், சிலைகளை தூக்கி சுக்குநூறாக போட்டு உடைத்தவர், பகிரங்கமான பிரச்சாரத்தை மக்களுக்கு மத்தியில் செய்தவர், கொள்கையில் உறுதியோடு இருந்தவர். இப்பேற்பட்ட ஒரு மனிதர் சிலை வணக்கத்தை விட்டும் எங்களை தூரமாக்கி என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள் என்றால் என்ன காரணம்? மனிதனுடைய யதார்த்த நிலையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இன்ன ஃபில் ஜஸதி புல்காம், ஒரு மனிதனுடைய உடலில் ஒரு உறுப்பு இருக்கிறது. ஃபைதா ஸலஹத், அது சீராக அமைந்து விட்டது என்றால் ஸலஹல் ஜஸது குல்லு, உடல் முழுவதுமே அப்படியே சீராக அமைந்து விடுவான். ஃபைதா ஃபஸதத், அது சீர்கெட்டு போயிடுச்சுன்னு சொன்னான், பாலடைந்து விட்டது என்றால் ஃபஸதல் ஜஸது குல்லு, உடல் முழுவதுமே பாழாக போய்விடும் என்று நபிகளார் சொல்லிவிட்டு, அலா நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், வஹியல் கல்ப், அதுதான் உள்ளம் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த உள்ளம் உறுதியாக இருந்தால் மட்டும்தான் ஒரு மனிதனால் அவனுடைய பாதையில் உறுதியாக இருக்க முடியும். ஒரு மனிதன் எந்த பாதையில் சென்றாலும் சரி, அவனுடைய உள்ளம் தடுமாறி விட்டது என்றால் அவனுடைய பாதையை தடம் மாறி சென்று விடும். இப்பேற்பட்ட ஒரு தடமாற்றம் எனக்கு வந்துவிடக் கூடாது, என்னுடைய உள்ளம் தடுமாறிவிடக் கூடாது என்கின்ற ஒரு சிந்தனையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முனைப்போடு இருந்தார்கள். என்னுடைய உள்ளம் ஒருபொழுதும் தடுமாறிவிடக் கூடாது, உள்ளம் தடுமாறினால் என்னுடைய பாதை தடம் மாறி சென்றுவிடும், இப்பேற்பட்ட ஒரு நிலை என்றும் எனக்கு ஏற்பட்டு விடக் கூடாது என்பதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அதற்காக வேண்டி பிரார்த்தனைகளை செய்தார்கள். நாம் செய்திருக்கிறோமா? நம்முடைய உள்ளம் இறுதி வரைக்கும் உறுதியோடு இருக்கும் என்று நம்மில் எத்தனை பேர் வாக்கு கொடுக்க முடியும், உறுதியாக சொல்ல முடியும்? எப்பொழுது வேண்டுமானாலும் அல்லாஹ் உள்ளங்களை புரட்டி போடலாம். அப்படி இறைவன் உள்ளங்களை புரட்டி போட்டு விட்டான் என்று சொன்னால் நேர்வழியில் இருக்கிறவர் வழிகேட்டுக்கு வருவார், வழிகேட்டில் இருக்கிறவர் நேர்வழிக்கும் வந்து விடுவார். எப்படி வேண்டுமானாலும் இறைவன் புரட்டி போடலாம். நேர்வழியில் இருப்பவர்கள் வழிகேட்டின் பக்கம் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக நம்மில் எத்தனை பேர் நம்முடைய உள்ளம் தடம் மாறி சென்றுவிடக் கூடாது என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தார்கள். இப்படி உள்ளம் தடுமாறி விட்டால் அதனுடைய விளைவு என்ன? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சம்பவம் நமக்கு ஒரு மிகப்பெரிய படிப்பினையாக இருக்கிறது. அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கிறான். பக்கரா என்ற அத்தியாயத்தில் சொல்லி காட்டும் பொழுது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்துவிட்டு வஅல்லமல் ஆதம அஸ்மாஅ குல்லஹா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லா விதமான பெயர்களையும் அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான். எல்லாமே தெரியும். உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து உலகம் அழிக்கப்படுகின்ற வரை எதுவெல்லாம் கண்டுபிடிக்கப்படுமோ எல்லாமே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். அப்பேற்பட்ட ஒரு மெய்ஞானி. அல்லாஹ் அவ்வளவு ஞானங்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். இது எல்லாவற்றையும் அல்லாஹ் கொடுத்து விட்டு, இதை விட முக்கியமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தந்த அருட்கொடை என்ன தெரியுமா? யா ஆதமு உஸ்குன் அன்த வ ஸௌஜுகல் ஜன்னா, நீங்களும் உங்களுடைய மனைவியரும் இந்த சுவனத்தில் தங்குங்கள் என்று சுவனத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். இவ்வளவு சிறப்புகளை இவ்வளவு அருட்கொடைகளை வாரி வழங்கிவிட்டு ஒரு சின்ன கட்டளை சொல்றான், ஃபலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்தை மட்டும் நீங்க நெருங்கிறாதீங்க, இந்த மரத்தின் பக்கம் நீங்கள் சென்று விடாதீர்கள். அப்படி நீங்கள் செய்தால் ஃபதகூனா மினத் தாலிமீன், நீங்கள் அநியாயக்காரராக ஆகிவிடுவீர்கள் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க? அவ்வளவு பெரிய ஒரு மெய்ஞானி, உலக மக்களில் முதலாமானவர். அல்லாஹ் தன்னுடைய கரத்தினால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்திருக்கிறான். தன்னுடைய ரூஹிலிருந்து அல்லாஹ் அவர்களுக்கு ஊதி இருக்கிறான். அமரல் மலாயிகா, அவன் மலக்குமார்களுக்கு கட்டளையிட்டான். அவர்களெல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பணிந்தார்கள். எவ்வளவு பெரிய சிறப்புகள் வழங்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஷைத்தானினுடைய சில ஊசலாட்டங்களின் காரணத்தினால் அவர்களுடைய உள்ளங்கள் தடுமாறி தடம் மாறி விடுகிறார்கள். இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்து விடுகிறார்கள். அதனுடைய விளைவு சுவனத்திலிருந்து அல்லாஹ் பூமிக்கு இறக்கி விடுகிறான். சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வந்துடுறாங்க. சொர்க்கம் எப்பேற்பட்ட ஒரு விஷயம், நினைச்சதெல்லாம் வாங்கிக்கலாம், நினைச்சதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம், நிம்மதியான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். ஆனால் ஒரு சின்ன தடுமாற்றத்தின் காரணத்தினால், சின்ன தவறின் காரணத்தினால் அவர்களுக்கு கிடைத்த விளைவை பாருங்கள். சுவனத்தில் இருந்து குல் அஹ்பித்து மின்ஹா ஜமீஆ, இங்கிருந்து நீங்க இறங்கிருங்க, பூமியின் பக்கம் நீங்கள் சென்று விடுங்கள் என்று அல்லாஹ் சுவனத்தில் இருந்து பூமிக்கு இறக்கி விடுகிறான். உள்ளம் தடுமாறினால் ஒருவருக்கு இப்படிதான் விளைவு வரும் என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சம்பவத்திலிருந்து நமக்கு படிப்பினையாக கிடைக்கிறது. இப்பேற்பட்ட ஒரு நிலை நமக்கு வந்துவிடக் கூடாது என்றால், நேர்வழியில் இருக்கக்கூடிய நாம் அசத்தியத்தின் பக்கம் சென்றுவிடக் கூடாது என்று சொன்னால், வழிகேட்டின் பக்கம் திரும்பிவிடக் கூடாது என்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்களோ, சிலை வணக்கத்தை விட்டும் என்னை நீ தூரமாக்கி என்று இறைவனிடத்தில் துஆ செய்தார்களோ, நம்முடைய உள்ளம் இந்த மார்க்கத்தில் உறுதியோடு இருப்பதற்கு நாமும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த பிரார்த்தனையிலிருந்து நமக்கு கிடைக்கப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய படிப்பினை.
இதை ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காத்தமுல் அன்பியா, நபிமார்களுடைய முத்திரை, இறுதி தூதர், முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட ஒரு மனிதர், அப்பேற்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்றாங்க. அல்லாஹும்ம இறைவா, யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, சப்பித் கல்பி அலா தீனி, என்னுடைய உள்ளத்தை இந்த மார்க்கத்திலேயே உறுதிப்படுத்தி இந்த மார்க்கத்திலேயே நிலைப்படுத்துவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்டாங்க. இப்படி தூதர்களே அல்லாஹ்விடத்தில் கேட்கும் பொழுது சாதாரண மனிதர்களாகிய நாம் இந்த பிரார்த்தனைகளை எந்த அளவிற்கு அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்பதை நமக்கு நாமே சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். நமக்கு நேர்வழி கிடைத்து விட்டது, நாம் எல்லாம் தாய்க்களாக இருக்கிறோம், அழைப்பாளர்களாக இருக்கிறோம், ஆலிம்களாக இருக்கிறோம். எப்பேற்பட்ட மார்க்கறிஞராக இருந்தாலும் ஒரு செகண்ட்ல அல்லாஹ் உள்ளத்தை புரட்டி போட்டு விட்டான் என்றால் வழிகேட்டின் பக்கம் சென்று விடுவான். எத்தனை பேர் நம்முடைய கண் முன்னால் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சரியான முறையில் மார்க்கத்தில் இருந்தவர்கள், ஏகத்துவத்தை எடுத்துரைத்தவர்கள், மக்களுக்கு தவறான முறையில் மார்க்கங்களை சொல்லக்கூடிய ஒரு நிலை. காரணம் என்ன? அவருடைய உள்ளத்தில் ஏற்பட்ட ஒரு தடுமாற்றம், அவருடைய பாதைகள் தடம் மாறி சென்று விடுகிறது. இப்பேற்பட்ட ஒரு நிலை பிற்காலத்தில் நமக்கு ஏற்பட்டு விடக் கூடாது என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்களோ, நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்களோ, அதையெல்லாம் ஒரு முன்மாதிரிகளாக எடுத்துக்கொண்டு நாமும் இதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ்வே செய்ய சொல்லி நமக்கு சொல்லித்தரான். திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, உன்னுடைய உள்ள உறுதியாக இருக்காது, இந்த பிரார்த்தனை நீ செய் என்று அல்லாஹ்வே அந்த பிரார்த்தனை நமக்கு குர்ஆனில் சொல்லித் தருகிறான். ரப்பனா, எங்களுடைய இறைவா, லா துஸிக் குலூபனா, எங்களுடைய உள்ளங்களை நீ தடம்புரள செய்து விடாதே. பஅத இத ஹதைத்தனா, நீ எங்களுக்கு நேர்வழி தந்து விட்ட பிறகு. வழிகேட்டில் இருக்கும்போது செய்ய சொல்லல, நேர்வழியில் இருக்கும் பொழுது இந்த பிரார்த்தனை நீங்கள் செய்யுங்கள் என்று அல்லாஹ்வே நமக்கு சொல்லித் தருகிறான். நம்ம எத்தனை பேர் இந்த பிரார்த்தனையை செய்கிறோம்? நீ நேர்வழியில இருக்கிறன்னு நினைக்காதப்பா, இறுதி வரைக்கும் நீ நேர்வழி இருக்க மாட்ட. எப்போது வேண்டுமானாலும் உன்னுடைய உள்ளத்தை நாம் புரட்டி போடலாம், நீ வழிகேட்டின் பக்கம் சென்று விடலாம். உன்னுடைய உள்ளம் புரண்டு விடக் கூடாது என்றால், வழிகேட்டின் பக்கம் செல்லக்கூடாது என்றால், இந்த பிரார்த்தனை நீ அவ்வப்போது என்னிடத்தில் கேள் என்று அல்லாஹ்வே நமக்கு சொல்லித் தருகிறான். நம்மில் எத்தனை பேர் இந்த பிரார்த்தனைகளை செய்கிறோம்?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தார்கள், நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக செய்ய வேண்டும். கொள்கையில் இறுதி வரைக்கும் உறுதியோடு இருக்க வேண்டும் என்றால் இது போன்ற பிரார்த்தனைகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதிகமாக அமல்படுத்த வேண்டும். பாலஸ்தீன மக்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்களுக்கு எதிராக எவ்வளவு பெரிய சோதனைகள், அநியாயங்கள் அவிழ்த்து விடப்படுகிறது. இருந்தாலும் கொள்கையிலிருந்து தவறுகிறார்களா? எந்த அளவிற்கு கொள்கையினுடைய உறுதிப்பாடு அவரிடத்தில் இருக்கிறது. ஒரு பத்து வயசு பையன் கிட்ட ஒரு சின்ன பேட்டி எடுக்கிறாங்க. உங்களுக்கு எதிராக இவ்வளவு அநியாயங்கள் நடக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு எதிராக இவ்வளவு பெரிய சோதனைகள் வந்திருக்கு, குண்டுகள் வீசப்பட்டிருக்கு, துப்பாக்கி சூடுகள் நடைபெறப்பட்டிருக்கு, இப்படி பலவிதமான கொடுமைகள், அநியாயங்கள், சோதனைகள் உங்களுக்கு எதிராக வந்திருக்கு, இதை பத்தி நீ என்னப்பா நினைக்கிற அப்படின்னு அந்த பையன் கிட்ட கேட்கிறாங்க. அதற்கு அந்த சிறுவன் அழகான முறையில பதிலளிக்கிறான். ஆமாம், எங்களுக்கு எதிராக இவ்வளவு பெரிய சோதனைகள் வந்திருக்கு, அநியாயங்கள் நிகழ்த்தப்பட்டிருக்கு, கொடுமைகள் அவிழ்த்து விடப்பட்டிருக்கு, நாங்கள் எல்லாம் சோதிக்கப்படுகின்றோம். காரணம் என்ன தெரியுமா? நாங்கள் எல்லாம் இஸ்லாமியர்களாக இருக்கிறோம். எங்களுடைய இறைவன் இஸ்லாமியர்களை நிச்சயமாக சோதிக்கதான் செய்வான், இதனால் எனக்கு எந்த ஒரு அச்சமும் கிடையாது என்று அந்த பத்து வயது சிறுவன் அந்த பேட்டியில பதிலளிக்கிறான். எப்படி வளர்த்திருக்காங்க பாருங்க. பத்து வயசு கூட இருக்காது, அதை விட கம்மியா தான் இருக்கும். அந்த சிறுவனிடத்தில் இருக்கக்கூடிய உறுதிப்பாடு நம்மில் எத்தனை பேரிடத்தில் இருக்கிறது? எப்படி இவ்வளவு பெரிய உறுதி அவர்களுக்கு கிடைத்தது? அல்லாஹ்விடத்தில் அதிகமாக அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி உறுதியோடு இருந்தார்களோ அதே போன்று அவர்களும் தங்களுடைய கொள்கையில், மார்க்கத்தில் உறுதியாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய பிரார்த்தனை தான் இதற்கு முற்றிலும் காரணம். அந்த பிரார்த்தனையை நாமும் அதிகமாக செய்ய வேண்டும். நம்முடைய வழி தடம் மாறி சென்று விடக் கூடாது. இறுதி வரைக்கும் இந்த கொள்கையில் நாம் உறுதியோடு இருக்க வேண்டும் என்பதற்காக அதிகமாக நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த பிரார்த்தனையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய முன்மாதிரியாக இருக்கிறது. எனவே இறுதி வரைக்கும் கொள்கையில் உறுதியோடு இருப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய்து இந்த கொள்கையிலேயே மரணிக்கக்கூடிய இஸ்லாமியர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரைக்கு நான் திரையிடுகிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆஹ் உரை முடிஞ்சிருச்சுன்றதுனால அப்படியே எல்லாரும் கலைஞ்சு போயிடுறாங்கன்னா, ரசூல்லா வந்து பெருநாளுடைய திடல்ல அதிகமா அல்லாஹ்வை பெருமைப்படுத்தியிருக்காங்க, அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்திருக்கிறாங்க. அதனால உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்தினருக்காகவும் இன்று வரைக்கும் பாலஸ்தீனத்துல பாதிக்கப்படுகின்ற அந்த இஸ்லாமிய சகோதரர்களுக்காக அதிகமாக அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யுங்க. நம்ம எல்லாம் மகிழ்ச்சியா நிம்மதியா இந்த பெருநாள் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனா அவங்களுடைய நிலைமையை பார்த்தா குண்டு மலைகளுக்கு மத்தியில, துப்பாக்கி சூடுகளுக்கு மத்தியில தான் அவருடைய பெருநாள் தொழுகைகளை தொழுது கொண்டிருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொண்டு அவர்களுக்காக அதிகமாக உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்க அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரர் என்று ஒரு சகோதரத்துவத்தை இஸ்லாமியர்களுக்கு மத்தியில போதிக்கிறாங்க. அதனால் உங்களுடைய சகோதரர்களாக அவர்களை நினைத்து உங்களுடைய பிரார்த்தனைகளில் அதிகமாக அவர்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். அதற்கான கூலியை அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு தந்த.